ஹாய், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க இது எந்த வீடியோனா, ஹர்ஷன் அப்பா பிறந்து வளர்ந்த ஒரு இடத்துல அவங்களுக்காக ஒரு வீடு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீட்டை வந்து உங்களுக்கு இப்போ நான் காட்டலான்னு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் ஹர்ஷன், நான், தஷ்வின் மூணு பேர் மட்டும் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக செவுரு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒன் மந்த் அங்கே போய் ஸ்டே பண்ணோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ரூஃப்லாம் போட்டுட்டு இந்த லெவலில் இருந்துச்சு. இன்னொரு கேள்வி என்னென்னா, இந்த இடத்துலையே நீங்கள் வீடு கட்டினீங்க, வேறு எங்கேயும் இடம் இருக்கு இல்லையா, அங்கே எங்கேயும் கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்லேயே ஒரு இடம் ஒன்று இருக்குது ஆப்போசிட்டில். அது உங்களுக்கு நான் தனியாக ஒரு டைம் நான் வீடியோ நான் போடுறேன். அந்த இடத்துல கட்டியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள். எதுக்காக நாங்கள் இங்கே கட்டினோம் அப்படின்னாக்கா, எங்கள் மாமனார் மாமியார் வந்து இங்கேயே இருந்தாங்க. அதனால் பக்கத்தில் வயல் இருக்குங்க, அதனால் நடக்கிறது போகிறது அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இங்கே ஈஸியாக இருந்தது. ரெண்டாவது, அவங்க வாழ்ந்த இடம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் வந்து அவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காம அவங்க இண்டிபெண்ட்டாக இருந்துப்பாங்கங்கிறதுக்காக. அதை தவிர்த்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எங்களுக்குமே பர்சனலாக இந்த இடம் ரொம்பவே வந்து பிடிச்சமான இடம். நாங்கள் எப்போ இங்கே வந்தாலுமே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. ரோட் சைடில் கட்டியிருந்தா கூட சவுண்டு அந்த மாதிரி பஸ் போகிறது, வண்டி அந்த மாதிரி சவுண்ட் இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா அவ்வளோ காமாக இருக்கும் இந்த ஏரியா உள்ளே வந்துட்டோம் அப்படின்னாக்கா. இப்போ நாங்கள் ஜனவரி போனோம் இல்லையா, பதினொன்றாந்தேதி, அப்போ எடுத்த வீடியோ இது. அதுக்காட்டியும் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃப்ரண்டில் வந்து போர்ட்டிகோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கிச்சன் வந்து உள்ளே எதுவும் கட்டலை, டாப் கவுண்டர்லாம் கட்டலை. சரி, நாங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ஆஸ்ட்ராலஜி படி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டுமே நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி தான் வீடு வந்து ரெடியாக இருந்தது. நிறைய பேருக்கு கேள்வி வந்து இந்த இடத்துலையே நாங்கள் கட்டணும் அப்படிங்கிறது, அதுக்கான பதில் தான் இப்போ நான் சொன்னதுமே. எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு இதை நான் பால் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமும் எடுத்த வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். அது இல்லாமல் திங்ஸ்லாம் எதுவுமே வந்து நாங்கள் செட் பண்ணல. பால் காய்ச்சிட்டு எங்கள் மாமனார் மாமியார் மட்டும்தான் இங்கே இருக்க போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் பார்த்திங்கனாக்கா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கோம். அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். கிச்சன் மட்டும் முடிக்கலன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டாப் கவுண்டர் வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான வந்து டாப் கவுண்டர் வந்து செலக்ட் பண்ணுறது, எந்த இடத்துல வைக்கிறது, மேற்கு பார்த்து வைக்கணும், கிழக்கு பார்த்து வைக்கணும், அப்படிலாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா. அதன்படி பார்த்திங்க அப்படின்னாக்கா நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு சில பிளான்கள் சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கம்மியான டைமே இருந்தது. நாங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோம். சரி, நம்ம போகிறதுக்குள்ளே பால் காய்ச்சிட்டு நம்ம எல்லாருமே வந்து செட் பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஏன்னாக்கா மாமனார் மாமியார் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு நாலு மாதமாக வெளியில தான் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு ஷெட்டு போட்டு அங்கே குக் பண்ணிவிட்டு அங்கே இருக்காங்க. அது அவங்களுக்குமே வந்து செட் ஆகாது.
ரெண்டாவது அடுப்பெல்லாம் கூட வந்து அவங்களுக்கு செட் ஆகலை. அங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கோ மற்ற மற்ற விஷயங்களுக்கும் வந்து செட் ஆகலை. அதனால் அது மட்டும் கிளியராக இருந்தது. பால் காய்ச்சிட்டு எந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தாலுமே அவங்கள இங்கே மாற்றி வச்சுட்டு போயிடலாம், ஷிஃப்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளியராக இருந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டும் பகலும் வேலை. நாங்கள் வந்ததுலேருந்து ஜனவரி பார்த்திங்கன்னா லெவன்த் அன்றைக்கி போனோம் இல்லையா, அதுலேருந்து அஞ்சு நாள் வந்து பொங்கல் கண்டினியூவாக வந்துடுச்சு. அது ஒரு அஞ்சு நாள் லீவ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நடந்த வேலையை பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அங்கிள் எல்லாரும் சாப்பிடவே இல்லை. வேலை கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. காலையில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் ரொம்ப பாவம் தான். நிறைய இந்த மாதிரி டைல்ஸ்லாம் இங்கே வச்சுட்டு வராங்க. ரொம்ப ஸ்ட்ராங்.
ஒரு ஒரு வேலையும் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. கார்பெண்டர் வேலையாக இருக்கட்டும், டைல்ஸ் போடுற வேலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெளியில் பார்த்திங்கனாக்கா பூச்சி வேலையாக இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா செப்ரேட் செப்ரேட்டாக ஒரு நாள்லேயே பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாத்துக்கான வேலையும் ஒரே நேரத்தில் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா எங்கள் மாமியார் மாமனார் ரெண்டு பேரும் தான் இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களோட திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு ஷெட் மாதிரி பண்ணிவிட்டு அங்கே தான் தங்கியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு குக் பண்ணுறதுல சிரமமாக இருந்தது. மற்றபடி வெளியில் தங்கியிருக்கிறது வந்து சிரமமாக இருந்தது. அதனால் நாங்கள் கிளியராக ஒரு முடிவு பண்ணோம். வந்து பார்த்த உடனே நம்ம போகிறதுக்குள்ளே எந்த ஸ்டேஜில் வந்து வீடு முடிஞ்சிருந்தாலுமே பால் காய்ச்சிட்டு அவங்கள வந்து உள்ளே ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டு வரணுங்கிறது மட்டும் கிளியராக இருந்தது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவு பண்ணிவிட்டு அந்த மாதிரியே கரெக்டாக பண்ணோம். இப்போ ஒரே நேரத்தில் பார்த்தீங்களா கிச்சன்லேயும் வேலை நடந்துகிட்ருக்கு, கார்பெண்டர் வேலை நடந்துகிட்ருக்கு, வெளியில் பூச்சி வேலை நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நாள் கூட கேப் விடலை. நாங்கள் ஒரு பதினோராந்தேதி போனோம்னு சொன்னோம் இல்லையா, பதினொன்றாந்தேதியிலேருந்து பொங்கல் லீவ் வந்தது ஒரு ஃபைவ் டேஸ். அதுக்கப்புறம் கண்டினியூ ஆன வேலை பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூவாக தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்தது. அதனால தாங்க நான் நினைக்கிற அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரத்துக்கும் ஈஸியாக இருந்துச்சு. ஊருக்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாரையும் பார்க்கறதுக்கு போகல, ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணுறதுக்காக போகல, நல்லாவே சாப்பிடலை முதல்ல சொல்ல போனாக்கா. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தது. பசங்களை பார்த்தீங்கன்னாக்கா அம்மா வீட்டில் விட்டுட்டு அம்மா வீட்லேருந்து மாமியார் வீடு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அதனால் காலையில் நாங்கள் நாங்கள் எட்டு மணிக்கு கிளம்புறோம் அப்படின்னாக்கா டுவெல் ஓ கிளாக் ஆகிடும் நைட் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. அவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னாக்கா வேலையும் நடக்கும். அன்னைக்கு நடந்த வேலைகள் வந்து முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு நம்ம திரும்பி போகிறதுக்கோ அந்த மாதிரி டைம் ரொம்ப எடுத்துக்கிச்சு. இது கண்டினியூவாக நடந்துகிட்டு இருந்தது. ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முடியாமல் போயிருந்துச்சு. நான் ஃபோனும் எடுக்க முடியல. நிறைய ஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோன் பண்ணியிருந்தோம் எடுக்கலை அப்படின்றாங்க. இந்த மாதிரியான வேலைகள் வந்து கண்டினியூவாக நடந்துகிட்ருக்கிறதுனால ஹசன் அப்பாவும் சரி நானும் சரி ஃபோனே வந்து ப்ராப்பராக எங்களுக்கு யூஸ் பண்ணவே முடியல. நிறையா வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். ஏன்னாக்கா எடிட் பண்ணுறதுக்கான நம்மளுக்கு டைம் கிடையாது. ரெண்டாவது வீடியோ எடுக்கிறதுக்கும் டைம் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லணும் அப்படின்னாக்கா நெட்டு ஃபஸ்ட்டு கிடையாது. இங்கே டவரே இருக்காது. நம்ம ஃபோன் பேசணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் போய் பேச முடியும். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு.
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்படியோ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பந்தல் கால் நட்டுட்டு அந்த வீடியோ தனியாக நான் போட்டிருக்கேன், பார்க்கலன்னா அதையும் போய் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பால் காய்க்கிறோன்னாக்கா ட்ரெஸ் மெயின் இல்லையா, அதனால் ட்ரெஸ் இடையிலையும் போயிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படியோ எல்லாம் வேலை முடிஞ்சு ஓரளவு வந்து பால் காய்க்கிறதுக்கு வீடு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹர்ஷனுக்கும் தர்ஷ்வினுக்கும் வந்து இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸு. எங்கேயுமே அவங்க இந்த மாதிரிலாம் போயிட்டு நைட்டில் தங்கி ஒரு ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணது கிடையாது. அதுவும் இல்லாமல் பாட்டெல்லாம் வேறு ஸ்பீக்கரில் போட்டிருக்கவும் அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. மாடிக்கு போயிட்டு கீழே போயிட்டு இது மாதிரி ஓடி ஓடி வந்துட்டு இருந்தான். அவன் என்ன பேசுகிறாங்கிறத பாருங்கள், பார்த்தாலே புரியும் உங்களுக்கு அவன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஏன் மட்டும் சவுண்டு கேட்குதுன்னு கீழே ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அட்டல் என்ன சொல்றான், இந்த ஃபங்க்ஷனுக்காக பிரியாணி
வேற என்ன இருக்கு?
வேற ஆ குழம்பு.
அது அதோ
ஆ இங்க காட்டுங்க, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
வா வா வா,
இது வந்து நம்ம பிரியாணி இதெல்லாம் அப்படி இது டவல் போடுவோம் பார்த்தீங்களா, அது இது இது சோறு,
ஓப்பன் பண்ணாத, ஓ ஓப்பன் பண்ணாத.
இது வந்து அந்த இலை.
சரி கீழே போயிட்டு வீட்டை காட்டுறியா?
இது என்னன்னு தெரியல.
கீழே போயிட்டு வீட்டை காட்டுறியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க வந்து எல்லாருக்கும் நைட்டு சாப்பிட்றவங்களுக்கு பரிமாறிட்டு இருந்தாங்க. பசங்க சாப்பாடெலாம் வந்து பரிமாறிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐயர் வந்துட்டாங்க. தூங்குறதுக்கு கூட அந்த டைமே இல்லை. அதுக்கப்புறம் காலைல பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குளிச்சுட்டு நார்மல் ட்ரெஸ் போட்டுகிட்டே எல்லாருமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனியாக ஒரு கேமரா எதுவுமே நாங்கள் செட் பண்ணவே இல்லை இதை எடுக்கிறதுக்காக. நம்ம கோப்ரோவிலே வந்து எடுத்தாச்சு. அதை வந்து தனி வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் மொபைலில் எடுத்த வீடியோ தான் இது. அதில் எடுத்த Shorts மட்டும் இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுதான் நாங்கள் ஊர்லேருந்து போன வரைக்கும் நடந்த விஷயங்கள். ஃபுல் வீடியோ வந்து வீடு பால் காய்க்கிறது போடுற டைமில் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.